நடிகர் சந்தானத்தின் படமான டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தின் kissa 47 பாடலில் உள்ள ஆட்சேபனைக்குரிய பாடல் வரிகளை நீக்கும்படி சர்ச்சை எழுந்தது. இந்த பாடல் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தால் கடுமையாக எதிர்க்கப்பட்டது. மேலும் மத உணர்வுகளை புண்படுத்தியதற்காக படக்குழுவினரிடமிருந்து 100 கோடி இழப்பீடு கோரியுள்ளது. கடுமையான கண்டனங்கள் மற்றும் அச்சுறுத்தல்களுக்கு பிறகு தயாரிப்பாளர்கள் பாடலின் சர்ச்சைக்குரிய பகுதியை நீக்கியுள்ளனர். மேலும் சந்தானம் மன்னிப்பு கேட்டு தனது பதிவை வெளியிட்டார். kissa 47 என்ற ராப் பாடலில் ஸ்ரீனிவாசா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா என்ற வரிகள் உள்ளன. படத்தில் கதாநாயகன் கோவிந்தா என்ற வார்த்தையை இழிவான முறையில் பயன்படுத்துகிறார் என்று திருப்பதி தேவஸ்தான டிரஸ்ட் உறுப்பினர் பானு பிரகாஷ் ரெட்டி தெரிவித்துள்ளார். இந்த பாடலின் வீடியோ ஏற்கனவே யூடியூப் மற்றும் பிற சமூக ஊடக தளங்களில் பரவி சர்ச்சை அதிகரித்தது. பாஜகவின் தமிழ்நாடு பிரிவு ஏற்கனவே காவல்துறையினரிடம் புகார் அளித்துள்ளனர். ஆட்சேபனைக்குரிய பாடல் அல்லது அதன் பகுதிகள் நீக்கப்படாவிட்டால் தணிக்கை வாரியத்தை அணுகுவோம் என்று புகார்களில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இப்படத்தினை ஆர்யாவுடன் இணைந்து தயாரிப்பாளர் நிகரிகா என்டர்டைன்மெண்ட் தயாரித்துள்ளது. அந்த பாடலை நீக்காவிட்டால் தெலுங்கு தேசத்தில் கடும் எதிர்ப்பு ஏற்படும். ஆந்திரா மற்றும் தெலுங்கில் ரிலீஸ் செய்ய முடியாது என்று சினிமா நண்பர்கள் கூற சிக்கல்களை கருத்தில் கொண்டு பாடல் முழுமையாக படத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்பாடல் நீக்கப்பட்டுள்ளதால் பல லட்சம் ரூபாய் நிறுவனத்திற்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.